என்னிடம் போதுமான பணம் இல்லை. என் பாக்கெட் பணம் இல்லாமல் காலியாக உள்ளது. இதெல்லாம் மந்த் எண்டில் நம்ம அடிப்படுற விஷயம் தான். ஸோ இதை எப்படி englishல சொல்லலாங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், என்னிடம் போதுமான பணம் இல்லை. இப்போ என்னிடம் இல்லை அப்படின்னா I don't have. என்னிடம் பணம் இல்லை அப்படின்னா I don't have money. என்னிடம் போதுமான பணம் இல்லை அப்படின்னா போதுமானக்கு நம்ம englishல இனஃப்னு சொல்லுவோம். So I don't have enough money. அடுத்து, என் பாக்கெட் பணம் இல்லாமல் காலியாக உள்ளது. அப்போ my pocket இல்லை my pockets R காலியாக இருக்குது அப்படின்னா my pockets are empty. எப்படி எம்டியாக இருக்குது? பணம் இல்லாமல் காலியாக இருக்குது. So my pockets are empty of cash. So இந்த மாதிரி நீங்களும் english கற்றுக்கணும் அப்படின்னா english cafe பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.
English Cafe. We present you the perfect English.